மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்கள் மற்றும் இங்கே வந்திருக்கும் எழுத்தாளர்கள் மற்றும் படைப்பு குடும்பத்தினர் அவர்களை எல்லோருக்கும் காலை வணக்கம். எனக்கு ரொம்ப ஃப்ளூவெண்ட்டாக தமிழில் பேசி பழக்கம் இல்லை. ஏன்னா ஆங்கில கல்லூரின்றனால பேசி பேசி ஆங்கில வார்த்தைகள் ஒன்று ரெண்டு நடுவில் வரும், மன்னிக்கவும். படைப்பு குடும்பத்தினர் வந்து காலேஜில் இந்த ப்ரோக்ராம் பண்ணணும்னு சொல்ல போகும்போது என்னன்னு எனக்கு ஐடியா தெரியாது. பட் Tamil டிபார்ட்மெண்ட்டில் எனக்கு கிரிமினாலஜி டிபார்ட்மெண்ட்டில் ரொம்ப கீனாக இருந்தாங்க அவங்களோட பண்ணணும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அன்னைக்கு காலையில் பார்க்க போகும்போது நாங்கள் யூஸ்வலாக எந்த ப்ரோக்ராம் பண்ணாலும் மேக்ஸிமம் சென்னையோட எல்லையை தாண்டி நாங்கள் பண்ணுறதில்ல. பட் அந்த அந்த நிகழ்ச்சிக்கு தமிழ்நாட்டில் மொத்த தமிழ்நாட்டிலேருந்து கிட்டத்தட்ட 300-400 மாணவர்கள் மற்றும் ஸ்கூலில் படிக்கிற பசங்க எல்லோரும் வந்திருந்தாங்க. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, எப்படி இவங்க அந்த அளவு ரீச் பண்ணியிருக்காங்க, எப்படி இந்த அளவு எல்லா ஸ்கூல்ஸ் காலேஜஸையும் ரீச் பண்ணி அங்கேருந்து கொண்டு வந்திருக்காங்கன்றது ரொம்ப வியப்பாக தான் எங்களுக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ப்ரோக்ராம் பார்க்க போகும்போது பார்த்தா அவங்களுக்குள்ள அவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறது ஒரு இன்ட்ரெஸ்ட்டு புத்தகம் படிக்கிறதுல. இப்போ இன்றைக்கி ஒரு டேட்டில் எல்லாமே கம்ப்யூட்டர்ஸ்க்கு புக் ரீடிங்கை ரொம்ப குறைஞ்சிட்டு போகும்போது இந்த ஒரு ஒரு புது இந்த ஒரு இது என்கரேஜ்மெண்ட் எனக்கு ரொம்ப I like the idea very much. Going back reading the book, திருப்பி இப்போ புத்தகத்தை படிக்கணுன்றதை இவ்வளோ பேர் படிக்கிறாங்க, அதை ப்ரொடெக்ட் பண்ணிவிட்டு அதை பண்ணணுன்றது நம்ம எல்லாருக்குமே ஒரு கடமை மாதிரி இருக்குது. அது ஒரு ஆஸ்பெக்ட் பார்த்துட்டு இருக்கும்போது இன்னொரு ஆஸ்பெக்ட் எனக்கு என்னென்னா, ப்ரிசன் அவங்களுக்கு இந்த புக்ஸை கொடுக்கறது ஆஸ்பெக்ட். இதில் எனக்கு என்ன ரொம்ப மைண்டில் எனக்கு பட்டுச்சுன்னா, அந்த பீரியடில் யாருமே உலகத்தில் ஒரு பிரிசனர் ஒரு கிரிமினலாக பிறக்கிறது இல்லை. ஏன்னா நாங்கள் கிரிமினாலஜி டிபார்ட்மெண்ட் நடத்திட்டு இருக்கோம் காலேஜில், எங்கள் ஃபுல் டிபார்ட்மெண்ட் இப்போ இங்கே இருக்குது. அதே மாதிரி விக்டிமாலஜி பற்றியும் படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அதில் ஒவ்வொருத்தரையும் வரப்போகும்போது நிறைய பேர்ட்டு எனக்கு பேசி பேசி எதனால இந்த க்ரைம்னு போகும்போது எல்லாருமே சொன்னாங்க, we were only bother about the victims of the crime அப்படின்னாங்க. ஸோ அந்த விக்டிமாலஜியில் என்னன்றதை பார்க்க போகும்போது, அதை அனலைஸ் பண்ண போகும்போது, ஒரு க்ரைம் ஒருத்தர் கமிட் பண்ணுறாரு, அந்த க்ரைம் நடக்கிறது வந்து ஒரு செகண்ட் தான். ஏன்னா அதை பிளான் பண்ணி என்ன தான் பண்ணாலும் அந்த உங்களுக்குள்ளார இருக்க அந்த மனநிலை, that is அந்த கோபம், அந்த ஒரு வெறுப்பு எல்லாமே அந்த ஒரு செகண்டில் வந்து எக்ஸீட் ஆகி வரப்போகும்போது தான் உங்களுக்கு அந்த தைரியம் வருது ஒருத்தரை மர்டர் பண்ணுன்றது ஆர் கொலை பண்ணும் அந்த ஒரு ஆஸ்பெக்ட். அது அவ்வளோ ஈஸியாக அவங்களுக்குள்ளார வந்து எந்த ஹியூமனுக்கு அது வராது, யாரும் அந்த மாதிரி பிறக்கலை. அந்த கோபத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்றது தான். அது பண்ண உடனேயும் எஸ், அதுக்கப்புறம் கோர்ட்டு கீட்டெல்லாம் போய் அவங்க ஜெயிலுக்கு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் தான் தோணுது தான் பண்ணது ஒரு தப்புன்னு. இந்த தப்பை நம்ம ஏன் முன்ன ஆரம்பத்திலேயே நம்ம வந்து நிறுத்த முடியாது? இதுதான் என் மைண்டில் பிகினிங்லேருந்து இருக்குது. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி உங்கள்கிட்ட அந்த வந்ததுக்கப்புறம் எனக்கு I was very keen on connecting to both the police department in this particular sphere. How can we talk to பப்ளிக்கு எப்படி நம்ம பேஸ் பண்ணி இந்த அவேர்னஸ் எப்படி நம்ம கொண்டு வர்றது? இந்த கோபம்ன்ற அந்த ஒரு நிமிஷம் தான் நம்மளை எல்லாத்தையும் மாற்றுது, நம்மளை ஒரு மிருகமாக்குது. அண்ட் எல்லா மிருகங்களும் கொலை பண்ணுற இதுக்காண்டி அதுக்கெல்லாம் வந்து சாப்பாடுக்காண்டி தான் பண்ணுது. நமக்குள்ளே இருக்க கோபம் இன்னொருத்தரே ஒரு லைஃப் எண்ட் பண்ணுன்ற அளவு நமக்கு அந்த கோபம் வருது. இந்த கண்ட்ரோல் பண்ணுறது தான் எங்கள் மைண்டில் வந்துச்சு. இது ஒரு நல்ல எங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்குன்றது தான் எங்களுக்கு தோணுச்சு. ஃபுல்லாக we wanted to support this aspect of giving of library books to library, setting up libraries. 175 jails இருக்குன்னு சொன்னாங்க தமிழ்நாட்டில். அண்ட் அவ்வளோ கன்விக்ஸ் இருக்காங்க அங்கே. இப்போ இவ்வளோ பேருக்கும் ஒரு நல்ல ஹேபிட்டை கொண்டாடணும். அவங்க திருப்பி சில பேர் வெளியில் கண்டிப்பாக எல்லோரும் பர்மனெண்ட்டாக ஜெயிலில் இருக்க போகிறதில்ல. 5 வருஷம் 10 வருஷம் வெளியில் போயிட்டு அவங்களே நம்ம அட்வொகேட் பண்ணி எப்படி வந்து சீர்திருத்தம் நம்ம பண்ண முடியும். இதெல்லாம் நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி ஆஸ் WRITERS. உங்கள் எல்லாருக்குமே இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. அந்த ஒரு நிமிஷம் அந்த கோபம், அந்த ஒரு செகண்டில் வர கோபம், ஒரு நிமிஷம் கூட இல்லை, இதனால ஒருத்தரோட லைஃபே பாதிக்கப்படுது. லைஃப்னு பார்க்க போகும்போது அவங்க குழந்தைங்கள், ஒரு சின்ன குழந்தை இருக்கலாம் அந்த ஆளுக்கு அந்த கோபத்தில். அதுக்கப்புறம் அந்த 10 12 20 வருஷம் வரைக்கும் அது எப்படி சொசைட்டியை ஃபேஸ் பண்ணும். அவங்க ஃபாதர் வந்து ஜெயிலில் இருக்காருன்னு சொல்ல போகும்போது ஒவ்வொரு தடவையும் என்ன கஷ்டம், இதெல்லாம் நமக்கு தோன்றதெல்லாம் அந்த ஒரு ஆஃப்டர் கான்சிக்வன்சஸ் தான். பட் அதுக்கு அந்த ஒரு நொடியில் என்னென்ன மாறுதல் நம்ம லைஃப்பில் பண்ணியிருக்கலான்றது இந்த சிந்தனை என் மைண்டில் ஓடிட்டே இருந்துச்சு. இவங்க வரப்போகும்போது எனக்கு ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் கிடச்சிச்சு. I am very happy with Padaippu for linking us together and to create a platform to work with them. And இங்கே வரப்போகும்போது அமேசிங் ஒர்க்கிங் படைப்பில் பண்ணிகிட்ருக்கீங்க. எங்கெங்கேருந்து வந்திருக்கீங்க எழுத்தாளர்கள். நாங்கள் சென்னையில் இருக்கோம், சென்னையில் வளர்ந்து இப்படியே இருக்கோம். நீங்கள் எங்கெங்கேருந்தும் இருந்து நீங்கள் வந்து ரியல் லைஃப்பை பார்க்குறீங்க, ஒரு வாழ்வியத்தை பார்க்குறீங்க, பார்த்துட்டு அதை நீங்கள் எழுதுறீங்க. இப்போ எங்களுக்கெல்லாம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிது அதில். இப்போ நாங்கள் சினிமாலேருந்தே நான் பேசுகிறேன், ஏன்னா என் பேக்ரவுண்ட் சினிமா தான், எங்கள் ஃபேமிலி மூணாவது சினிமாலேருந்து வந்திருக்கோம். எஜுகேஷன் வந்து டிஃபால்ட்டில் நான் வந்தது. இங்கேருந்து பார்க்க போகும்போது தமிழாக இருக்க போகும்போது தான் உலகத்தை தமிழ் ஜெயிச்சிச்சு. நீங்கள் ஜஸ்ட் எடுத்துக்கோங்க, ஒரு படம் எடுத்துக்கோங்க, தமிழில் தான் நாங்கள் எங்கள் கிராண்ட்ஃபாதர் எல்லா படத்தையும் தமிழில் தான் முதல் எடுப்பார். தமிழில் எடுத்து அதுக்கப்புறம் தெலுங்கில் எடுப்பார், அதில் மாறுதல் பண்ணுவார், அதுக்கப்புறம் ஹிந்திக்கு போய் பிரபல்யமானோம். இப்போ என்ன ஆயிடுச்சு, ஸ்ட்ரெயிட்வே ஆல் இண்டியான்றாங்க. அது கிடையாது, அது நடக்கவே நடக்காது. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்க நம்ம கல்ச்சர் தான் நம்மளால் எடுத்துகிட்டு போக முடியும் உலகத்துக்கு.
காமனாக வச்சு பண்ண முடியாது. தெலுங்கும் தமிழையும் மிக்ஸ் பண்ணால் அது சாப்பாடு நல்லா இருக்காது. Tamil இதை எடுத்துகிட்டு போக முடியும். நீங்கள் இப்போ ரஹ்மான் உலக ரீதியாக போனார்னா அது ரோஜா வச்சு தான் போனார். இப்போ நீங்கள் மணிரத்னம் உலக ரீதியாக போனார்னா அவர் வந்து ரோஜா, அதை வச்சு தான் அவங்க விசிட்டிங் கார்டு. அவங்க அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போன விசிட்டிங் கார்டு அவங்களுக்கு அந்த அளவு போகலை. இந்த Tamil Tamil தமிழாக பண்ணது தமிழ்நாட்டோட கல்ச்சர், தமிழ்நாடு நம்மளால் அதுதான் பண்ண முடியும். நம்மளால் வேறு ஒன்றும் பண்ண முடியாது. இதை வளர்க்குறதுக்கு இந்த அளவு ஒரு புக்கை வச்சு நீங்கள் பண்ணுறது பெரிய விஷயம். I think we must support writers completely because you have the pen. Pen or the swordன்றாங்க. You have the pen. Pen is stronger than the sword. நாளைக்கு உங்கள் கையில் தான் இருக்க வருங்கால இந்தியா. நிறைய பசங்க வந்திருக்கீங்க, வந்திருந்தாங்க, all over who are writing and reading. Please continue to read. We are here to support you. நாங்கள் இந்த காசை நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். மன்னிக்கவும், அங்கங்கே ஆங்கிலத்துக்கு போன வார்த்தைகளுக்காண்டி மன்னிக்கவும். ஏன்னா இது என்னோட ரொட்டீன் ஆனதுனால Tamil கொஞ்சம் உள்ளர போயிடுச்சு. காலேஜில் இங்கிலீஷில் தான் பேசணும்னு ஒரு நிபந்தனை இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் ஆங்கில வார்த்தைகள் மன்னிக்கவும். All the best to PADAIPPU. We are here to support you completely. Thank you, Mr. Ramesh Prabha, for the wonderful talks we had with you. A great motivator we have among ourselves. I've invited him to the college. I'm very proud to have such people around us. Well, thank you very much for the opportunity, PADAIPPU. Thank you.